நீங்களும் இது மாதிரி சொத்தப்பல் வந்து ரொம்ப அவதிப்படுறீங்களா? அப்பனா இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அட ஆமாங்க, இப்போ இருக்கிற சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே உங்களுக்கு இருக்கிற சொத்தப்பல் தான். அப்படி வாயில சொத்தப்பல் இருந்தாக்கா நிம்மதியா சாப்பிட முடியாது, ஒருத்தவங்க கிட்ட பேசக்கூட முடியாது. இப்போ கூட எங்க பையன் ஒருத்தவன் என்னுடைய வாயில சொத்தப்பல் இருக்கு ப்ரோ, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். சரி எங்கடா உன்னுடைய வாயை திறந்து காமிடா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை வாயை திறக்க சொல்லி பார்த்தேன் பாருங்க. தம்பியோட வாயில 2-3 பல்லுல சொத்தை வந்திருக்குது. இப்போ நானும் தம்பிக்கு இருக்கிற அந்த சொத்த பல்லை சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் தான் சொல்லி தர போறேன். இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் இந்த கடுக்காய் பொடி. இது பொதுவாகவே எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். முதல்ல இது மாதிரி கடுக்காய் பொடியை கொஞ்சோண்டு கையில கொட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு சிட்டிகை அளவு எடுத்து தம்பிக்கு இருக்கிற சொத்த பல் மேல நானும் வைக்க ஆரம்பிச்சேன். இது மாதிரி அந்த கடுக்காய் பொடியை வைக்கும் போது பல்லுல இருக்கிற சொத்தை லேசா இருந்தாலும் சரி, நல்லா ஆயமா இருந்தாலும் சரி, நல்லா சொத்த பல்ல படுற மாதிரி ஐத்தி வச்சிடணும். நானும் அதே மாதிரியே தம்பிக்கு இருக்கிற சொத்த பல் எல்லாத்துலயும் அந்த கடுக்கா பொடியை வச்சு ஐத்தி விட்டுட்டேன். டேய் தம்பி, உனக்கு இருக்கிற பல் சொத்தெல்லாம் சரியாகணும்னாக்கா ஒன்னு விட்டு ஒரு நாள் அந்த கடுக்கா பொடியை எடுத்து உன்னுடைய பல் சொத்து மேல லேசா வச்சு ஐத்தி விட்டுடு. அப்படி நீ இதை தொடர்ந்து பண்ணும்போது உன்னுடைய சொத்த பல்ல இருக்கிற பூச்சி எல்லாமே செத்து போடுண்டா. அதுக்கப்புறம் உனக்கு சொத்த பல்லே வராது. ஏ பசங்களா, இதை நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாது, உங்களை மாதிரி இருக்கிற சின்ன பசங்களுக்கும் சொல்லி கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை வீட்டுக்கு கூட்டின்னு கிளம்பிட்டேன்.